ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக நிறைய ஹேர் டை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஏன் முடி வந்து கருமையாகவே மாற மாட்டேங்குது, எந்த ஹேர் டை போட்டாலும் அது ஒட்டவே மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஹேர் டையை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹேர் டை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு பிளாக் கலரில் நமக்கு கிடைக்கும். நீங்கள் அப்ளை பண்ண அரை மணி நேரத்துலேயே உங்கள் முடியை நல்லா கருமையாக மாற்றியும் கொடுக்கும். இளநரைகள் முதுநரைகள் எதுவாக இருந்தாலும் உங்கள் முடியை அரை மணி நேரத்திலேயே கருமையாக மாற்றி தரக்கூடிய ஒரு சூப்பரான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லை. இதுக்கு வந்து முக்கியமாக ஒரு 2 இலைகளை நம்ம இந்த ஹேர் டைக்கு பயன்படுத்த போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே கண்டிப்பாக தெரியும், இது வந்து கொய்யா இலை. நம்ம முடிக்கு அவ்வளோ நல்லதுங்க இந்த கொய்யா இலைகள். நல்லா வந்து கருமையாக மாற்றி தரத்துக்கும் நம்ம முடியோட வளர்ச்சிக்கும் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அதனால தான் நம்ம கொய்யா இலையை எடுத்திருக்கோம். ஒரு 10-15 இலைகள்கிட்ட எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி முற்றிய இலைகளாக எடுத்து பயன்படுத்துங்க. அப்போ தான் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எல்லாத்தையுமே இந்த மாதிரி மிக்சி ஜாரில் கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அரைப்பட்டு வந்துடும். அதுக்காக தான் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறது. அதில் நாரெல்லாம் இருக்கும் பாருங்கள் பின்பகுதியில், அதெல்லாம் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. அப்படியே நீங்கள் வந்து எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். கண்டிப்பாக வாஷ் பண்ணிக்கோங்க. ஏதாவது பூச்சி புழுக்கள் இருக்கும், அதனால் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இது கூடவே இன்னொரு முக்கியமான இலையை நம்ம சேர்க்க போகிறோம். அதுவும் நம்ம முடிக்க அவ்வளோ நல்லதுங்க. இது என்ன அப்படின்னா பப்பாளி இலைகள் தான். இந்த பப்பாளி இலையை தான் நம்ம எடுத்திருக்கோம். இதில் வந்து ஒரு அரை இலை மட்டும் நமக்கு போதுங்க. இது பெரிய இலையாக இருக்குது. ஒரு ஆஃப் எடுத்துக்கிட்டோம்னா தாராளமாக நம்ம முடிக்கு போதும். இதுவும் அப்படி தான் நம்ம முடியோட கருமைக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். இளநரைகள் முதுநரைகளுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஆல்ரெடி வாஷ் பண்ணதான். இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் நமக்கு கொடுக்குங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் அரைக்கிறதுக்கு. அதுக்காக தான் இப்போ நம்ம போதுமான அளவுக்கு இலைகள் எடுத்துட்டோம். இது வேண்டாம், காம்பு பகுதி இருக்கட்டும், இது வேண்டாம். இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா டார்க் க்ரீன் கலரில் இருக்குது. இதை நம்ம எப்படி பிளாக்காக சேஞ்ச் ஆக்க போகிறோன்னு பாருங்கள். செம்மையான ஒரு கலரில் நமக்கு கிடைக்க போகுது. இப்போ நம்ம இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி நம்ம யூஸ் பண்ணோம்னா திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் ஃபில்டர் பண்ணிக்கலாம். பவுல் ஒன்று எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் அதிகமாக தண்ணி சேர்க்க வேணாம். ஒரு அரை டம்ளர் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்தா போதுங்க. அதிகமாக சேர்த்துற வேண்டாம்.
ஏன்னா நம்ம கொஞ்சம் திக்கான ஜூஸாகவே எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காக ஜூஸ் இருக்குது. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். நல்லா அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா சூப்பராக வடிஞ்சிருச்சு பாருங்கள். சக்கைகள் நமக்கு தேவையில்லை, எடுத்துடலாம். இந்த ஜூஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள் கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி தான் நீங்கள் எடுத்துக்கணும், தண்ணி கலக்கவே கூடாது. எப்படி இருக்குது பாருங்கள். ஏன்னா இதை வந்து நம்ம சூடுபடுத்தலாம் போகிறதில்ல, அப்படி டைரெக்டாக நம்ம ஹேர்லாம் அப்ளை பண்ண போகிறோம். அது எப்படின்னு மட்டும் பார்க்கலாம் பாருங்கள். செம்மையான ஒரு ரிசல்ட்டோடு நம்ம பார்க்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறது பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இரும்பு கடாய் எப்படி துருப்பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்க வேணாம், நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதோட தாராளமாக நம்ம பயன்படுத்தலாம். அப்போ இந்த இரும்பு கடாயில் நம்ம ஒரு சில பொடிகளை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம நெல்லிக்காய் பொடி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். நம்மளுடைய ஹேருக்கு தகுந்தது மாதிரி எடுத்துக்கலாம். நான் என்னுடைய ஹேர் கம்மியாக இருக்கிறதுனால எனக்கு தகுந்தது மாதிரி நான் எடுத்துக்கிறேன். அடுத்து வந்து கரிசலாங்கண்ணி பொடி பார்த்துக்கோங்க நல்லா. கரிசலாங்கண்ணி பொடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது அவரி பொடிங்க. இந்த அவரி பொடியும் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். அளவுகள் ரொம்ப முக்கியம், இதே அளவுகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம இது கூட வந்து மருதாணி பொடி தான் ஆட் பண்ண போகிறோம். மருதாணி பொடி இல்லாமல் நம்ம எந்த ஹேர் டைமே ரெடி பண்ண முடியாது. நமக்கு நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு வேணும்னா இந்த கலரும் நம்ம சேர்க்கணும். ஏதாவது இந்த பொடியும் நம்ம சேர்க்கணும். 2 ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடி சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். கலந்துட்டு நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இந்த பொடிகளை நம்ம நல்லா வந்து சூடுபடுத்த போகிறோம். அதாவது நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இது வந்து நல்லா வந்து கருகருன்னு வரணும். அந்த அளவுக்கு நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இதுக்கு வந்து நீங்கள் இரும்பு கடாயே பயன்படுத்துங்க. வேறு எதுலேயும் இந்த டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது உங்கள் முடியில் அப்ளை பண்ண உடனே நமக்கு வந்து கருமை நிறம் நமக்கு சூப்பராக கிடைக்கும். அதே மாதிரி இந்த டை வந்து நீங்கள் 2-3 நாள் வச்சு கூட தாராளமாக பயன்படுத்தலாம். ஒரு சிலருக்கு வந்து மருதாணி சேர்க்கறதுனால, நெல்லிக்காய் பொடி சேர்க்கறதுனால குளிர்ச்சின்னு நினைப்பீங்க. அதேமாதிரி சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ஒத்துக்கலை அப்படின்னு கூட சொல்கிறீங்க. அந்த மாதிரி உள்ளவங்க இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் நல்லாயிருக்கும். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் நமக்கு பண்ணாது.
இந்த பொடி எல்லாமே நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஏன்னா ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, அக்கா இது எங்கே கிடைக்கும் இந்த பொடி அப்படிலாம் கேட்குறீங்க. அதனால தான் நான் சொல்கிறேன். நம்ம ஃபைனலாக இதில் வந்து இன்னும் ஒரே ஒரு பொடியை மட்டும் கடைசியாக சேர்த்துக்க போகிறோம். அதை நம்ம இதில் ஃப்ரை பண்ண வேண்டாம், டைரெக்டாக அப்படியே வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ளேமை வந்து நல்லா குறைச்சி வச்சு நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். லைட்டாலாம் இதை ஃப்ரை பண்ணாதீங்க, நல்லா வந்து டார்க்காக பிளாக்காக மாறணும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் இந்த மாதிரி புகை வரதான் செய்யும். அப்போ ஃப்ளேமை வந்து நல்லா குறைச்சி வச்சுட்டு இப்போ நான் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த ஹீட்லேயே நல்லா இன்னும் கொஞ்சம் டார்க்காக பிளாக்காக மாறிடும். அதுக்காக நான் ஆஃப் பண்ணிட்டேன். எப்படி புகை வருது பாருங்கள். இப்போ ஓரளவுக்கு நமக்கு புகையெல்லாம் அடங்கிருச்சு. ஆனால் அனல் வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நம்ம இப்போ வந்து நம்ம திக்காக எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த ஜூஸ் வந்து நல்லா திக்காக இருக்கணுங்க. தண்ணியாக ரெடி பண்ணிடாதீங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் ஆகாது. கலக்க கலக்க நல்லா நமக்கு மிக்ஸ் ஆகிடும். கட்டிகள்லாம் இல்லாத அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டுடலாம். கொஞ்சம் கொதி வந்தோடனே நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது நமக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் பண்ணாது. நம்ம முடியில சூப்பராக கலர் வந்து கொடுக்கும். நல்லா வந்து கலர் வந்து பிடிக்கும். இப்போ இதில் வந்து நம்ம கடைசியாக ஒரு பொடியை வந்து ஆட் பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம ஆட் பண்ணக்கூடாது. ஸ்டவ்வெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நல்லா ஆற வச்சதுக்கு அப்புறமேட்டு ஆட் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த இரும்பு சட்டிலேயே எந்த அளவுக்கு வந்து பிளாக் கலர் பிடிக்குது பாருங்கள். எப்படி பிடிக்குது பாருங்கள். இப்போ எவ்வளோ ஸ்மூத்தான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
இளநரைக்கெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டைன்னு சொல்லலாம். இளநரைகள் நிறைய பேர்த்துக்கு, சின்ன சின்ன குழந்தைங்களுக்குலாம் இளநரைகள் இருக்குது. அவங்களாம் இதை ரெகுலராக வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் பயன்படுத்திட்டு வந்தால் போதும். இளநரைகள் எங்கே இருக்குன்னு தேடணும். நீங்கள் 2 டைம்ஸ் அப்ளை பண்ணாலே உங்கள் இளநரைகள்லாம் மறைஞ்சு முடி வந்து அந்த அங்கங்கே வந்திருக்க வெள்ளை முடியெல்லாம் கருமையாக மாறிடுங்க. அவ்வளோ சூப்பராக நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு நல்ல ஒரு மை கன்சிஸ்டன்சிக்கு வந்துச்சு பாருங்கள். அப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் ஆறட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஆறிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொடியை நம்ம சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு தான் நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லை. நம்ம சேர்த்தோன்னே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அதுதாங்க அன்னபீதி. அன்னபீதி தான் நம்ம சேர்க்க போகிறோம். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு அன்னபீதி பொடி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் போட வேண்டாம். ஒரு ஸ்பூன் அளவு கரெக்டாக இருக்கும். போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை வந்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம ஒரு 5 நிமிஷம் மட்டும் இதை அப்படியே விட்டுடலாம். 5 நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படியே இருக்கட்டும், ஏன்னா அது மிக்ஸ் ஆகணும்ல, அதுக்காக ஒரு 5 நிமிஷம் மட்டும் விட்டுடலாம். அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து டை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் வந்து க்ளவுஸ் போட்டுக்கிட்டேன். ஏன்னா க்ளவுஸ் போட்டு தான் இதை தொடணும், இல்லைன்னா நம்ம கையெல்லாம் அப்படியே கரு கருன்னு பிடிச்சிருங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது பாருங்கள். கன்சிஸ்டன்சி நான் சொன்ன மாதிரியே நல்லா எவ்வளோ அருமையான ஒரு டை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் பாருங்கள். நல்லா பச்சை கலரில் நமக்கு அந்த ஜூஸ் இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுக்கவும் நமக்கு எவ்வளோ ஒரு பிளாக் கலரில் இந்த டை வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். இதை அப்படியே நம்ம ஹேரில் எடுத்து அப்ளை பண்ணிக்க வேண்டியதான். நல்லா ஸ்கேல்ஃபில் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி அப்ளை பண்ணுங்க. உங்கள் முடியெல்லாம் ஒரு நொடியில் கரு கருன்னு மாறிடும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஒயிட் ஹேர் வந்ததுக்கு அப்புறமேட்டு நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணால் போதும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டை. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் இரும்பு கடாய் பயன்படுத்தும் பொழுது துரு பிடிச்சிருக்கு அப்படின்னு வாஷ் பண்ணிட்டுலாம் இருக்க வேணாம். துரு பிடிச்சிருந்தாலே ரொம்ப நல்லது தான். அந்த மாதிரி இருக்கும்போது தாராளமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி இருக்கு பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு டை. க்ளவுஸ் இல்லைன்னா ஒரு கவர் ஏதாவது கையில் கூட கட்டிக்கோங்க. இல்லாதவங்க இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ சூப்பராக நமக்கு டை வந்து கிடச்சிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இளநரைகளுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டைன்னு சொல்லலாம். நரைமுடிகள் எல்லாமே நல்லா கரு கருன்னு மாற்றிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்லாம் கமெண்ட் பண்ணுங்கள்.
வெறும் கையில் பயன்படுத்தாமல் இந்த மாதிரி க்ளவுஸ் போட்டுக்கிறது தான் ரொம்ப நல்லது. இப்போ இதை ஃபுல்லாக நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ ஹேர் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டிங்கன்னா போதும், நல்லா வந்து பிளாக் கலரில் சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. அதுவும் நார்மல் வாட்டர்லேயே பண்ணுங்கள்.
ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு நம்ம ஹேரை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன்.
ஷாம்பு வேறு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நான் வாஷ் பண்ணிட்டு உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஹேரை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். நார்மல் வாட்டரில் தான் வாஷ் பண்ணியிருக்கேன். வேறு எதுவுமே யூஸ் பண்ணலை. எந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.